தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் Tamilnadu முதலமைச்சர் யார், யார் வெற்றி பெற போறாங்க அப்படின்னு பல கேள்விகள் நமக்குள்ளே எழுந்திருக்கும். அந்த விதத்தில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியையும் நம்ம கள ஆய்வுகள் செஞ்சுட்ருக்கோம். இப்போ ஒரு தொகுதி அப்படின்னாலே எல்லாருக்கும் என்ன தோணும் அப்படின்னா, திமுகவா அதிமுகவா, இல்லை திமுக கூட்டணி கட்சிகளுக்கு யாராவது கொடுக்க போறாங்களா, இல்லை அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க போறாங்களாங்கிற ஒரு கேள்வி வரும். ஏன்னா தமிழ்நாட்டை ஆட்சி புரிந்த காங்கிரஸ், ஐயா காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கிறாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா, அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய வலிமையை நம்ம சொல்லலாம், ஐயா காமராஜனுடைய நல்லாட்சின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு அதே காங்கிரஸ் நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, திமுகவோட கூட்டணியில எம்பி election அப்படின்னா 3 சீட்டு தருவீங்களா, 4 சீட்டு தருவீங்களா, எம்எல்ஏ எலெக்ஷன்னா 20 சீட்டா 25 சீட்டா. அப்போ என்னன்னா, ஒவ்வொரு தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலில் இத்தனை சீட்டு, நாடாளுமன்ற தேர்தலில் இத்தனை சீட்டுங்கிற நிலைக்கு இன்னைக்கு காங்கிரஸ் மாறி போச்சு. ஆனாலும் அந்த காங்கிரஸ் வந்து kanyakumari யில் ரொம்ப வலிமையாக இருப்பாங்க அப்படின்னு பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜக இன்னைக்கு தமிழ்நாட்டை பாஜக எப்படியாவது ஆட்சிக்கு கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே கால் பதிக்க முடியாததுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் குறிப்பாக அந்த kanyakumari மாவட்டத்தில் பாஜக வந்து ஒரு பெரிய அளவில் கால் ஊன்றிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லி தான் ஆகணும், அதை மறுக்க முடியாது. ஏன்னா அவர்கள் கடந்த கால தேர்தலில் வாங்கின வாக்குகளை சொல்லலாம். ஆனால் இந்த 2026 பாஜக அரசின் மேலும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அவர்களை ஆட்சி சரியில்லை அப்படின்னு நம்ம சொன்னாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் அவர்களை ஆதரிக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதே போல திமுகவினுடைய ஒரு மோசமான ஆட்சி இந்த 5 ஆண்டுகள் நிறைவு பெற போகுது, 4.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த 4.5 ஆண்டுகள்ல இதே போல ஒரு மோசமான ஆட்சியை இந்திய அளவில் எங்கேயுமே எந்த மாநிலமுமே சந்திச்சிருக்காரு. இப்போது சமீபத்தில் வெளியான சிஏஜி ரிப்போர்ட் கூட அதுதான் நமக்கு தெரிவிக்குது. அப்ப என்னன்னா, கடனை மட்டுமே வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கு. அப்படிப்பட்ட ஆட்சியை மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்களா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகக்கூடிய சட்டமன்ற தொகுதி என்ன அப்படின்னா kanyakumari சட்டமன்ற தொகுதி. kanyakumari அப்படின்னு சொன்னாலே நமக்கு எல்லாம் என்ன ஞாபகம் வரும்? முக்கடல் சங்கமிக்கக்கூடிய இடம், திருவள்ளுவருடைய சிலை, விவேகானந்தர் பாறை, இப்படி பல சுற்றுலா தலங்கள் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். kanyakumari தமிழ்நாட்டினுடைய 229வது சட்டமன்ற தொகுதி. அன்றைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலிருந்து பிரிக்கப்பட்டு 1956ஆம் ஆண்டு தான் தமிழ்நாட்டின் புதிய மாவட்டமாக kanyakumari உருவாக்கப்படுது. அப்போ அது வரைக்கும் ஏன் வந்து இது பண்ணலன்னா 56, ஏன்னா நமக்கு வந்து 52 அந்த காலகட்டத்திலேயே மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படுது. ஆனாலும் kanyakumari வந்து கேரளாவோடய இருக்கணும் அப்படின்னு இருக்கும்போது, இல்லை இல்லை kanyakumari தனி தமிழ்நாட்டோட தான் இருக்கணும்னு சொல்லி ஐயா மார்ஷல் நேசமணி போன்றவர்கள்லாம் போராட்டத்தினுடைய விளைவாக Tamilnadu வந்து தமிழ்நாட்டோடு kanyakumari சேர்க்கப்படுகிறது. இந்தியாவின் தென்கோடி மாவட்டமான குமரியில் மேற்கில் கேரளமும், வடக்கு கிழக்கில் திருநெல்வேலியும், தெற்கில் இந்திய பெருங்கடலும் எல்லைகளாக அமைந்துள்ளன. தமிழ் இலக்கியம் கூறும் 4 வகை நிலங்களையும் தன்னுள் கொண்ட குமரி மாவட்டத்தின் முக்கிய தொழில் நெல், வாழை உள்ளிட்ட சமவெளி விவசாயம், அன்னாசி பழம், ரப்பர், நறுமணப் பொருள் போன்ற மலை விவசாயம், மீன்பிடி. இப்படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ் இலக்கியம் கூறும் 4 வகை நிலங்களையும் தனக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் kanyakumari. அந்த மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி, அந்த kanyakumari சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோவாளை தாலுகா, அகஸ்தீஸ்வரம் தாலுகா, தேரூர், மருங்கூர், குலசேகரபுரம், இரவிபுதூர், சுசீந்திரம், மதுசூதனபுரம், தெங்கம்புதூர், பறக்கை, தாமரைக்குளம், அகஸ்தீஸ்வரம், அகலபுரம், kanyakumari மற்றும் தருமபுரம் கிராமங்கள், இப்படி பல கிராமங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தொகுதியினுடைய மொத்த வாக்காளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,92,433 வாக்காளர்கள் மொத்த வாக்காளர்கள் இருக்காங்க. அதுல ஆண் வாக்காளர்கள் 1,44,982 ஆண் வாக்காளர்களும் 1,47,347 பெண் வாக்காளர்களும் இருக்காங்க. இதுல மூன்றாம் பாலினத்தவர்கள் வந்து 104 பேர் இருக்காங்க. இது வந்து ஒரு சுற்றுலா தலம், நமக்கு தெரியும். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், விவேகானந்தர் பாறை, வள்ளுவர் சிலை, முக்கடல் சங்கமம், இதெல்லாம் kanyakumariயோட முக்கியமான இடங்கள். kanyakumari தொகுதி, இந்த kanyakumari தொகுதியை இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் 4 முறையும், திமுக கூட்டணி கட்சி 5 முறையும், அதிமுக கூட்டணி 7 முறையும், சுயேட்சை 1 முறை. அதாவது கூட்டணினா திமுக கூட்டணியோட தான் அங்கே போட்டிடுறாங்க. இப்ப திமுக வேட்பாளரே அங்கே போட்டியிட்டாலும் கூட்டணி கட்சியோட தான் போட்டிடுறாங்க, தனித்து களமாடுவதில்லை. அதிமுகவும் கூட்டணி கட்சியோட தான் போட்டிடுறாங்க. அங்க வந்து அதிமுக நேரடியாக போட்டிட்டு வென்றிருக்காங்க. சுயேட்சை 1 முறை வெற்றி பெற்றிருக்காரு, காங்கிரஸ் 4 முறை ஜெயிச்சிருக்கு. இந்த வகையில 2016 சட்டமன்ற தேர்தலில் திமுகவோட கூட்டணி போட்டிடுறாங்க. அவங்க 89,023 வாக்குகளை பெறுறாங்க. 42.41 விழுக்காடு வாக்குகளை பெறுறாங்க. அதிமுக என்ன பண்றாங்க, அவங்களும் ஒரு கூட்டணியை உருவாக்குறாங்க. அவங்க கூட்டணியோட 2016 தேர்தலை களம் காண்றாங்க. அப்போது 83,111 வாக்குகளை பெறுறாங்க. 39.59 விழுக்காடு வாக்குகளை அதிமுக பெறுறாங்க. பிஜேபி, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் kanyakumariயில பிஜேபிக்கு நிறைய வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு. 24,638 பேர் அங்கே வாக்களிச்சிருக்காங்க பிஜேபிக்கு. 11.74 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்காங்க. தேமுதிக போட்டியிட்டு தேமுதிக என்ன பண்றாங்க, மக்கள் நல கூட்டணியில போட்டிடுறாங்க. அந்த மக்கள் நல கூட்டணியில போட்டியிட்டு 6,914 வாக்குகள், 3.29 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய முதல் தேர்தல் 1,732 வாக்குகள், அதாவது அவங்களுடைய பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 0.83 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அப்போது அவர்கள் ஒரு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு Tamilnaduல போட்டிட்டாங்க, தனிச்சு போட்டிட்டாங்க. 712 வாக்குகளை பெறாங்க. 0.34 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. அதற்கு அடுத்ததாக 2019 நாடாளுமன்ற தேர்தல். அந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி போட்டிடுறாங்க நேரடியாக திமுக கூட்டணியில். 1,10,996 வாக்குகளை பெற்று 53.69 விழுக்காடு வாக்குகளை kanyakumari சட்டமன்ற தொகுதியில் பெறுறாங்க.
பிஜேபி தனிச்சு போட்டிடுறாங்க. 82,295 வாக்குகள், 39.8 விழுக்காடு வாக்குகள். பிஜேபி சில கட்சிகளோட கூட்டணியோட தான் போட்டிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடுறாங்க. 3,937 வாக்குகள் பெறாங்க, 1.9. அதாவது என்னன்னா இங்க 0.83 இருந்து இங்க வந்து 1.9 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. மக்கள் நீதி மய்யம் ஒரு நடிகருடைய கட்சி 0.96 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. 1988 வாக்குகள். ஒரு வருடம் மாதிரி இருக்கா என்னப்பா 1988 அப்படிங்கிற மாதிரி 1988 வாக்குகளை பெறாங்க. லோக்சபா இடைத்தேர்தல் வருது 2021. அப்போது பிஜேபி கூட்டணியோடு அங்கே இருக்கும்போது அதிமுக கூட்டணி, அப்போது 1,47,069 வாக்குகளை பிஜேபி பெறுது, 47.37 விழுக்காடு வாக்குகளை. காங்கிரஸ் அங்க போட்டிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா 1,23,337 வாக்குகளை பெறாங்க, 46.27. அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா 1.1 விழுக்காடு தான் இங்க வித்தியாசமே இங்க ஏற்படுது. இங்க நாம் தமிழர் கட்சி 9,829 வாக்குகளை பெறாங்க, 4.44 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. மக்கள் நீதி மய்யம் 1,771 வாக்குகளை, 0.80 வாக்குகள். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னா, kanyakumari மக்கள் ஒரு வித்தியாசமான முறையில வாக்களிக்கிறாங்க. என்ன வித்தியாசமான முறை அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். எல்லாரும் எப்போதும் போல வாக்கு செலுத்துவதற்கு ஆதார் கார்டு எடுத்துட்டு போவாங்க, ஓட்டர் ஐடி எடுத்துட்டு போவாங்க, அங்கே ஸ்லிப்பு, இந்த பூத்தில் கொடுக்கக்கூடிய ஸ்லிப் எடுத்துட்டு போவாங்க. ஏதாவது ஒரு இந்திய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஏதாவது ஒரு அடையாள அட்டை வேணும், எடுத்துட்டு போவோம். ஆனால் kanyakumari மக்கள் மட்டும் வித்தியாசமா வாக்களிக்கிறாங்கன்னா எப்படி வாக்களிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வந்துட்டா மாநில கட்சிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. சட்டமன்ற தேர்தல் அப்படின்னா திமுக, அதிமுக, நாம் தமிழர் இப்படி போன்ற மாநில கட்சிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா இவங்க நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு வந்துருச்சுன்னா ஒண்ணு காங்கிரஸ் இல்ல பிஜேபிங்கிறதுக்கு போயிடுறாங்க, அவங்க நேரா சென்ட்ரலுக்கு போயிடுறாங்க. அப்ப என்னன்னா அவங்க வந்து எங்களுடைய விடயத்துல நாங்க தெளிவா இருக்கோம், சட்டமன்றம்னா அது மாநிலம், நாடாளுமன்றம்னா அது தேசியம் அப்படின்னு நாங்க வந்து இந்திய அளவுல நாங்க போயிடுறோம் அப்படின்னு வாக்களிக்கிறது தெரியுது, இந்த வித்தியாசங்கள் தெரியுது. அப்ப பாருங்க, 2021 சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் திரும்ப அதிமுக, ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல்னு வரும்போது காங்கிரஸ் பிஜேபி தான் அங்க சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வரும்போது திமுக அதிமுகன்னு மாறிடுது. அப்ப திமுக 1,98,028 வாக்குகளை எடுக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 48.79 விழுக்காடு வாக்குகள். திமுக வந்து 93,618 வாக்குகள். இப்போ அதிமுக வந்து 1,09,828 வாக்குகளை அங்கே பெறுறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி 14,197 வாக்குகள், 6.31 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. அப்போ என்னன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய குரோத் எங்க ஆகுதுன்னா 4.44 விழுக்காடுலேருந்து இங்கே சட்டமன்ற தேர்தலுக்கு வரும்போது 6.31 விழுக்காடு வாக்குகளுக்கு வராங்க. மக்கள் நீதி மய்யம் 3,000 வாக்குகள், ஒரு நடிகருடைய கட்சி நாம் தமிழர் கட்சியோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 11,000 வாக்குகள் குறைவாக தான் பெற்றிருக்காங்க. அமமுக அங்கே தனித்து போட்டிடுறாங்க, 1,599 வாக்குகள் தான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல 24 பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் அங்கே என்ன ஆகுதுன்னா காங்கிரஸ் பிஜேபி போட்டி வருகிறது. அப்போது மீண்டும் அங்கே காங்கிரஸ் என்ன பண்றாங்கன்னா 96,181 வாக்குகள் திமுக கூட்டணியோடு பெறாங்க. பிஜேபி 82,295 வாக்குகள் பெறாங்க. அதிமுக 15,767. அப்ப அதிமுக பாருங்க, அப்ப அதிமுக தனிச்சு போட்டிடுறாங்க. அப்ப திமுக பிஜேபியில இருந்து வெளியில வந்தோடனே 15,767. அப்ப நாம் தமிழர் வந்து 11,116 தான். அப்ப அதிமுகவை பின்னுக்கு தள்ளுவதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு தேவையான வாக்கு என்னன்னா இங்க இருக்கக்கூடிய வெறும் 3000 சொச்சம் வாக்குகள் தான். இந்த 3000 சொச்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றுவிட்டால் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி அங்க முன்னேறுவாங்க. அப்ப பெரிய வித்தியாசங்கள் இல்லை, 3000 வாக்குகள் மட்டும்தான் வித்தியாசம் 2024 பாராளுமன்ற தேர்தலில். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த பாராளுமன்ற தேர்தல் வரும்போது இவர்கள் மாநில கட்சியை அந்த மக்கள் அங்கீகரிப்பதில்லை, நேரா தேசிய கட்சி பாஜக காங்கிரஸ் போயிடுறாங்க. இங்க 21 சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது இங்க அதிமுக திமுக அங்க வந்து ஃபைட் பண்றாங்க. அப்ப என்னன்னா அவங்களுக்கும் தெரிகிறது, அந்த அரசியல் கட்சிக்காரர்களுக்கும் தெரிகிறது, சட்டமன்ற தேர்தல்னா நம்மளை வந்து மாநில கட்சியை தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு அதிமுக திமுக கூட போட்டி. இங்க நாடாளுமன்றத்தில் பிஜேபி வந்துடுது. ஆனா இந்த இடத்துல அதிமுகவை வீழ்த்துவதற்கு நாம் தமிழர் கட்சி இன்னும் 3000 வாக்குகள் மட்டும் எடுத்து அதிமுக வீழ்த்திடலாம். அப்ப 2026 நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான ஓட் பேங்க் வாங்குவாங்க? ஏன்னா 2026 அந்த மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா மாநில கட்சிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப இதுல முதன்மையா அந்த மக்கள் யாரை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு நம்ம கணக்கிடும்போது அந்த மக்கள் எல்லோரும் ஒரு மாநில கட்சியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் படித்தவர்கள், அறிவானவர்கள், நல்லா சிந்திக்கக்கூடியவர்கள் kanyakumari மக்கள், அவர்கள் யாரை தேர்ந்தெடுப்பாங்கன்னா விவசாய சின்னத்தை தேர்ந்தெடுப்பாங்க. ஏன், என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியாக மீனவர்களுடைய பிரச்சனை, அங்க விவசாயமும் அங்க செய்யப்படுகிறது, மீனவர்களுடைய மீன்பிடி தொழில், அதான் மீனவர்களுடைய பிரச்சனை. இன்னைக்கு இலங்கை கடற்படை தமிழ்நாட்டு மீனவர்களை படகு பிடிக்கிறான், சுட்டுக் கொல்றான். இது வரைக்கும் Tamilnadu அரசு என்ன நடவடிக்கை எடுத்துச்சுன்னா ஒன்றும் எடுக்கல. ஆனா seeman அவர்கள் தொடர்ச்சியாக மீனவர்களுக்கு ஆதரவாக நிறைய இடங்கள்ல பேசுறாரு, விவசாயிகளுக்கு ஆதரவாக பேசுறாரு. ஆனா kanyakumari யுடைய மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னா கனிம வள கொள்ளை. இந்த கனிம வளத்தை எப்படி கொள்ளடிக்கிறாங்க அப்படின்னா, லாரி, டிப்பர் லாரியில அங்க இருக்கக்கூடிய மலைகளை வெட்டி எடுத்துட்டு போறான். எப்படி எடுத்துட்டு போறான்னா சினிமாவில் எடுத்துட்டு போற மாதிரி கடத்திட்டு போய் கேரளாவுக்கு கொண்டு போய் கொட்டுறான். அப்ப இதை தடுத்து நிப்பாட்ட முடியல Tamilnadu அரசால. அப்ப ஒரு இயற்கையை நேசிக்கக்கூடியவன், kanyakumari மண்ணை நேசிக்கக்கூடியவன், kanyakumari இந்த மாவட்டம் அழிவதை நான் ஒருபோதும் ஏற்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாவட்டத்தினுடைய வளம் காக்கப்படணும். இன்னைக்கு நம்ம ரீல்ஸ்ல பாக்குறோம், என்ன பாக்குறோம்? kanyakumari போங்க, அங்க வந்து சூரிய உதயத்தை பார்க்கலாம், விவேகானந்தர் பாறை இருக்கு, வள்ளுவருடைய சிலை இருக்கு, அது மட்டும் இல்லாம அங்க சுற்றுலா தலங்கள் இருக்கு, அங்க வந்து வயல்வெளி நல்லா இருக்கும், அங்க இருக்கக்கூடிய ஆறுகள் ஓடைகள் நல்லா இருக்கும், குளங்கள் நல்லா இருக்கும், அங்க வந்து ரப்பர் தொழில் செய்வாங்க, அதெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்றோம், ரீல்ஸ் பாக்குறோம். ஆனா மீண்டும் அங்க திமுகவோ அதிமுகவோ ஆட்சிக்கு வரும்போது என்ன ஆகும்னா அங்க இருக்கக்கூடிய இயற்கை வள சுரண்டல்கள் நடந்துகிட்டே இருக்கும். அப்ப இன்னும் 10 வருஷத்துல kanyakumariங்கிற மாவட்டம் எப்படி ஆயிடும் அப்படின்னா ராஜஸ்தான்ல இருக்கிற ஏதாவது ஒரு மாவட்டம் மாதிரி ஆயிடும், பாலைவனமா ஆயிடும். அதான் உண்மை. அப்ப இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும், விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும், மீனவர்களை பாதுகாக்க வேண்டும், மீனவர்களுடைய நலன்களை பாதுகாக்க வேண்டும்னா அங்க இருக்கக்கூடியவர்கள் ஆட்டோமேட்டிக்கா யாரை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னா நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இங்க திமுக கூட்டணியோட போட்டியிட்டாலுமே 30 விழுக்காடு வாக்கு தான். அதிமுக பிஜேபியோட கூட்டணியோட போட்டியிடுவதனால 38 விழுக்காடு பெற்று முதல் இடத்துல இருக்காங்க. ஆனா ரெண்டாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி ஏன் வராங்க அப்படின்னா அவர்களுக்கு விவசாயிகளும் மீனவர்களும் இளைய சமுதாய பிள்ளைகளும் அந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள் வாக்கு செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப 21 விழுக்காடு நாம் தமிழர் கட்சி இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் கையில வச்சிருக்குன்னே நம்ம சொல்லலாம். அந்த அடிப்படையில அப்ப நாம் தமிழர் கட்சி இன்னும் செய்ய வேண்டியது என்னன்னா இன்னும் வீரியமாக அங்க இருக்கக்கூடிய அந்த திமுக அதிமுக என்ற திராவிட கட்சிகள் மாயத்துல இன்ன வரைக்கும் உதயசூரியன் ரெட்டலைன்னு வாக்களிப்பது, இன்னமும் அந்த பாஜக காங்கிரசினுடைய அரசியல் புரியாமல் மக்கள் போய் ஆட்டு மந்தைகளாக விழுவது, இப்படிப்பட்ட சூழல்லாம் விலக்கி நாம் தமிழர் கட்சி திண்ணை பிரச்சாரம் பண்ணாங்கன்னா பெரிய அளவில் வெற்றி பெறுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தொகுதியில யார் போட்டிடுறாங்க அப்படின்னா அதை நான் அப்புறம் சொல்றேன். நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை பார்த்துருவோம். நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி 2016 பாருங்க, 21 பாருங்க, அடுத்து நாடாளுமன்ற தேர்தல், அப்புறம் வந்து பை எலெக்ஷனு, அந்த நாடாளுமன்ற தேர்தலில் 19, பை election 21, அடுத்து 24, அது ஒரு வளர்ச்சியை பெறுறாங்க. அவங்க ஓட் பேங்க் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறாங்க. இந்த நாம் தமிழர் கட்சி வந்து இத்தனை விழுக்காடு வாக்குகளை வாங்கணும்னு சொல்லிட்டோம். இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக அண்ணன் seeman அவர்கள் அறிவித்திருப்பது மரியம் ஜெனிஃபர் அவர்களை அறிவிச்சிருக்காங்க. kanyakumari சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக 2026 அரசியல் களத்தில் களம் காண்றாங்க. இவங்க தொடர்ச்சியாக பல போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நாம் தமிழர் கட்சி வந்து இங்க வெல்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, சமீபத்தில் கூட ஒரு பத்திரிகையில் ஆர்டிகல் பார்த்தேன், kanyakumari மாவட்டத்தை கலக்கும் தம்பதி அரசியல் அப்படின்னு. அப்போ இவங்க தொடர்ச்சியாக ஒரு வீடுகளுக்கும் போய் திண்ணை பிரச்சாரம் செய்து ஏன் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி தேவை, ஏன் திராவிட கட்சிகளுக்கு வாக்களிக்க கூடாது அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க. அதனால நிறைய புதிய வாக்காளர்கள், இளைய சமுதாய பிள்ளைகள்லாம் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல களத்துக்குள்ள வராங்க. இப்போ இன்னும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட் பேங்க் வந்து ஒரு பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு களம் காண்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப விவசாய சின்னத்துல போட்டியிடுறாங்க. இப்ப ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி அப்படிங்கிறதுனால முதல் 3 இடங்களுக்குள்ள வந்துடுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால நாம் தமிழர் கட்சி இந்த முறை விவசாய சின்னத்துல kanyakumari யை கைப்பற்றும் சொல்வதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உறுதியா நாம் தமிழர் கட்சி அங்க இன்னும் வீரியமாக களமாடும் போது 26 வசம் நாம் தமிழருடைய வசமாக மாறும்.